ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி 8வது வார்டில் ரூபாய் 30 லட்சத்தில் பேவர் பிளாக் சாலை அமைக்க பூமி பூஜை கோலாகலம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி 8வது வார்டில் ரூபாய் 30 லட்சத்தில் பேவர் பிளாக் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜையை தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் மணிகண்டன் இன்று தொடங்கி வைத்தார். ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி 8வது வார்டு கிராமச்சாவடி முதல் RC search வரை ரூபாய் 30 லட்சத்தில் பேவர் பிளாக் சாலை அமைக்கப்பட உள்ளது. இதற்கான பூமி பூஜை இன்று 22ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 10 மணியளவில் நடைபெற்றது. ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி 8வது வார்டு கவுன்சிலர் அன்னக்கிளி ராஜதுரை தலைமை தாங்கினார். முன்னாள் கவுன்சிலர் ராஜதுரை வரவேற்றார். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் மணிகண்டன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பூமி பூஜையை தொடங்கி வைத்தார். இந்த விழாவில் பேரூராட்சி இளநிலை உதவியாளர் சங்கர சுப்பிரமணியன், சந்திரசேகர், பொன்னுசாமி நாடார், கனி, வார்டு உறுப்பினர் சுபாஷ் சந்திர போஸ், பேரூராட்சி பணியாளர்கள் கண்ணன், லட்சுமணர், எபனேசர், ஜெசி, குட்லக் தினகரன், ரூபன், மோகன், சார்லஸ், செல்வா, பூபதி, மளிகை கடை ராஜா, அருள்ராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி முன்னாள் வார்டு உறுப்பினர் ராஜதுரை, 8வது வார்டு உறுப்பினர் அன்னக்கிளி ராஜதுரை ஆகியோர் செய்திருந்தனர்.